ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டை உரிச்சு குப்பையில் போடுற அந்த தோலில் எட்டு விதமான Tips தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்றைக்கி இந்த குரலோட தான் அஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ண போகிறீங்க. Welcome to three days three topics. மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு, ஸோ உங்கள் ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். பூண்டு தோல் வந்து உரிச்சு வச்சிருக்கேன். இது வந்து ஒரே நாளே உரிச்சது கிடையாது. அப்பப்போ உரிச்ச எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச பூண்டு தோல் எல்லாமே நல்லா காஞ்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸை கூட மிஸ் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு சிக்கன சிகாமணியாக தான் நம்ம இருக்கணும். ஸோ இதை இந்த மாதிரி ஒரு நெட் பேக்லேயோ இல்லை ஷால் வந்து மெல்லிசான ஷால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷால் இல்லை நெட் ஷால் அது மாதிரி போட்டுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சமமாக வந்து சமப்படுத்தி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த தலகாணி மேலே இந்த பூண்டு தோலை வந்து வச்சுட்டு அது மேலே ஒரு டவலோ கிளாத்தோ ஏதோ ஒன்று போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் படுத்து தூங்குனீங்க அப்படின்னா சைனஸ் இருக்கவங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஹைப்பர் டென்ஷன், ப்ரெஷர், இந்த மாதிரி சளி பிடிச்சிருக்கு, தலைவலி இருக்குது அப்படின்ற எல்லா விதமான பிரச்சனையும் தீர்த்து வைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம் வரும். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லராக இருக்கலாம், இல்லை வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து டிரைவராக இருக்கலாம். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உட்கார டைமில் நம்ம பூண்டு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு தோல் எடுத்து ஒரு பேக் செஞ்சு வச்சிருக்கோம்ல, அந்த பேக்கை வச்சுட்டு அது மேலே நீங்கள் உட்காந்திங்க அப்படின்னா நம்ம உடம்பு வந்து அந்த ஹீட் இருக்காது. அது மாதிரி பைல்ஸ் இருக்கவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இடையில இடையில சில கார்ட்டூன் வாய்ஸ்லாம் வரும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூண்டோட காம்பு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காம்பை கூட விட்டு வைக்காதீங்க. அதையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த கோதுமை மாவு, ராகி மாவு, அரிசி மாவுலாம் ஸ்டோர் பண்ணுவீங்கல்ல, அதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். அரிசிலையும் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா புழு பூச்சிகள் அந்த பக்கமே வராது. பஸ்ஸு பிடிச்சி வேற ஒரு வீட்டுக்கு போயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கிராஃப்ட் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதே டெய்லர் அதே வாடகை அப்படின்ற மாதிரி சேம் அந்த நாலு குச்சியை தான் நான் திருப்பி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா என்கிட்ட அந்த நாலு தவிர மீதி எதுவுமே இல்லை. ஸோ அந்த நாலு குச்சி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டியாக ஒரு போர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த சிரப் பாட்டிலோட அந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். பட் என்கிட்ட இப்போ அந்த பாக்ஸ் அவைலபிளாக இல்லை. அதனால ஒரு அட்டைப்பெட்டி அந்த மாதிரி சுருட்டி வச்சு அதில் ஒரு தயிர் கப்பு வச்சு சும்மா ஒரு ஸ்டாண்டு மாதிரி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு கிராஃப்ட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூடியில் அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து க்ளூகன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒரு மஷ்ரூம் ஷேப்புக்கு நான் வந்து ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு இப்போ அதை ஃபுல்லாக வந்து கலர் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சிம்பிளான ஸ்டாண்ட் வந்து இப்படி தான் ரெடி ஆயிருக்கு. அந்த நேச்சுரல் கலருக்கு அந்த பூண்டோட காம்பை நான் எதுவுமே பண்ணலை. மேலே மட்டும் ரெட்டு வித் எல்லோ கொடுத்துருக்கேன். பட் மஷ்ரூம் ஒயிட்டாக தான் இருக்குது. யார் இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பூண்டு பல்லு இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த பூண்டு பல்லு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த தோடு வந்து ரொம்ப வந்துட்டு கலண்டு விழுந்துக்கிட்டே இருக்குது, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போடுறப்ப கையில் விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் அந்த பூண்டில் அந்த திருகாணியை வச்சு டிப் பண்ணிங்கன்னா அதில் ஒரு பால் மாதிரி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் டைட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். சேம் இதே நீங்கள் கொலுசுக்கும் ட்ரை பண்ணலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச டிப் தான். டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அதை குட்டி குட்டியாக அழகாக வந்து சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஊக்கில் வரிசையாக நிற்க வச்சிருங்க. இந்த வரிசையாக நிற்க வச்ச பூண்டு பற்களை பார்த்தீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி நைட் நேரத்தில் எங்கெங்கெல்லாம் டூயட் பாடுதோ அந்த இடத்துல வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா டூயட் பாடாமல் சோக பாடலாக ஒலிச்சிக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நீட் ஷேப்பில் இருக்க ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. அதில் அழகான அன்னப்பறவையை வரைஞ்சிக்கோங்க. ஃபெஃபி பாண்டை தொட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஃபெஃபி பாண்டே என்னை ஏன் தொட மாட்டுற, க்ளூகன் வந்தோன்னே என்னை கண்டுக்க மாட்டியே அப்படின்னு குமுற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி ஃபெஃபி பாண்ட் யூஸ் பண்ணி ஒரு கிராஃப்ட் வந்து பண்ணுறோம். அந்த அன்னத்தை வந்து இந்த மாதிரி வரைஞ்சிட்டு ஃபெஃபி பாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூண்டு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழகாக இயற்கை ரெக்கை மாதிரி அங்கங்கே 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 ஒட்டிக்கோங்க. இது மாதிரி ஒட்டுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அன்னப்பறவை, அதாவது ஸ்வாம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா மண்டையில் லைட்டாக வந்து முடி இல்லாமல் சொட்டை விழுந்த மாதிரி இருந்துச்சு. அதை ஒயிட் பெயிண்ட் வச்சு அதுக்கு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, உருவம் இல்லாத மாதிரி இருந்தது. அப்புறம் அதுக்கு ஒரு அவுட்லைனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஃபெங்கல் புயல் மாதிரி அப்படியே அமைதியாக ஒரு ப்ளூ கலர் வந்து அடிச்சுட்டு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷியல் பண்ணுற மாதிரி அங்கங்கே டாட் வச்சு அப்படி தொட்டு தொட்டு ப்ளூ கலரை லைட்டாக அப்படி இப்படி டச் பண்ணிவிட்டு ஒரு வானத்தை வந்து வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு கிராஃப்ட் வந்துட்டு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் மூக்குக்கு வந்து பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ரெட் கலர் அடிச்சுட்டு கண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கூகுள் ஐ தான் எப்போதுமே அதை வந்து ஃபெஃபி பாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிட்டு ஓரத்தை எதுக்கு சும்மா விடுவானேன்னு மீதி இருக்க பூண்டு தோலே அப்படியே ஓரத்தில் அழகாக அப்படியே த்ரீ டி எஃபெக்ட் மாதிரி ஒட்டிட்டேன். இதை வந்து நான் பேஸ்ட் பண்ணல, ஜஸ்ட் அப்படியே வந்து ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட customised bracelet, calendar, return gifts எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நாலு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரே மாதிரியே பிரேஸ்லெட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி நீங்கள் எத்தனை பேருக்கு வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். நிறைய வெரைட்டிஸ் நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்மஸ் வரப்போகுது. ஸோ கிறிஸ்மஸ்க்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் சாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நேம் டேக்ஸும் அதுக்கப்புறம் ஒரு ஹாட்டின் போட்டு க்ரௌன் போட்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா two thousand twenty five customised calendars அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. Thank you so much for your love and support. இது வந்து ஒரு மாடல் ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மழை காலத்துக்கு ரொம்பவே தேவையான ஒரு டிப் தான். இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மண்பானை இல்லை வேறு ஏதாவது மெட்டல் ஐட்டம்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் நம்ம உரிச்சு வச்சிருக்க பூண்டு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பிராணி வந்து ஆப்ஷனல், வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். வெறும் வந்துட்டு பூண்டு தூள் மஞ்சள் மட்டும் வச்சுக்கலாம். கூடவே ஒரு ஒரு மிளகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து நம்ம வந்துட்டு ஃபயர் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் எரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் அதை வந்து அணைச்சிட்டு அந்த புகையை வந்து வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மழைக்காலத்தில் நம்ம வீட்டுக்கு குடி வர அந்த கொசுக்கள் வந்துட்டு வரவே வராது. அதுக்கப்புறம் வந்து தலை குளிச்சிங்க அப்படின்னா இந்த புகையை வந்து நீங்கள் ஸ்மெல் பண்ணாவோ, சளி பிடிக்கிறப்ப அந்த புகையை ஸ்மெல் பண்ணாவோ நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். அதே மாதிரி சளி வந்து பிடிக்கவே பிடிக்காது. குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த புகையை வந்துட்டு காட்டலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு டிப். ஸோ இந்த மழை காலத்தில் உங்கள் உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து கார்ட்டூன் வாய்ஸ் மாதிரி உங்களுக்கும் வராமல் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மட்டும் யூஸ் ஆகாமல் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.